பார்க்கவே எவ்வளோ அழகா கியூட்டா இருக்குல்ல. அண்ட் இதோட ஊளையிடுற சத்தம் கூட கொஞ்சம் வினோதமா இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஊளையிடுற சத்தம் கடைசியா எப்ப கேட்டது தெரியுமா? கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இது கடைசியா ஊளையிட்டதா சொல்லப்படுது. ஆமாங்க, வாழ்ந்து அழிந்து போனதா கருதப்பட்ட ஒரு உயிரினத்தை திரும்பவும் ரெசரக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதோட பேரு தான் டயர் வோல்ஃப். இந்த டயர் வோல்ஃபை பத்தி நம்ம பார்க்கணும்னா கிட்டத்தட்ட நம்ம 10,000 வருஷங்களுக்கு முன்னாடி போகணும். அதாவது இந்த உலகமே பனிப்பந்தா இருந்த டைம், ஐஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு டைம்ல தான் மெகாஃபோனஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய உயிரினங்கள் எல்லாமே வாழ்ந்து வந்தது. அந்த மிகப்பெரிய உயிரினங்களே வேட்டையாடக்கூடிய ஏபெக்ஸ் பிரிடேட்டர் இனங்களும் வாழ்ந்து வரதா செஞ்சது. அப்படி ஒரு ஏபெக்ஸ் பிரிடேட்டரா இருந்த ஒரு உயிரினம் தான் இந்த டயர் வோல்ஃப். பார்க்கறதுக்கே எவ்வளவு அழகா கியூட்டா இருக்குது. ஸோ அழகு இருக்கிற இடத்துலதான் ஆபத்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்ப பார்க்க கியூட்டா அழகா இருக்கிற இந்த ஒரு ஓநாய் இனங்கள் தான் அந்த ஒரு டைம் லைன்ல ஒரு ஏபெக்ஸ் பிரிடேட்டரா ரொம்பவுமே பயங்கரமான ஒரு ஓநாய் இனங்களா சுத்திக்கிட்டு வலம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு உயிரினங்கள் எல்லாம் எப்படி அழிஞ்சது அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஐசேஜ் முடிகிற காலகட்டத்துல அந்த மிகப்பெரிய உயிரினங்கள் அழிய இதுக்கும் சாப்பாடு இல்லாம இதோட இனம் கம்ப்ளீட்டாவே வைப் அவுட் ஆகப்பட்டிருக்குது. ஸோ அப்படி கம்ப்ளீட்டா வைப் அவுட் ஆன ஒரு இனத்தை இப்ப திரும்பவும் ரெசரக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த கொலோசல் பயோசைன்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரைவேட் கம்பெனி தான் இதை திரும்பவும் உயிரோட கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட முதற் குறிக்கோளே உள்ளி மேமோத் அப்படிங்கிற ஒண்ண உயிரோட கொண்டு வர்றது தான். ஸோ நம்ம நிறைய புக்ஸ்லயும் படங்கள்லயும் பார்த்திருப்போம், யானைக்கு நிறைய முடி வந்து மிகப்பெரிய தந்தம் வச்சா எப்படி இருக்குமோ அதுதான் அந்த ஒல்லி மேமோத். அது வந்து ஃபிக்ஷன்லாம் கிடையாது. ஸோ அது உண்மையாலுமே வாழ்ந்து அழிந்து போன உயிரினம் தான். அது மட்டும் இல்லாம இந்த டயர் வோல்ஃபை வந்து நீங்க கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படிங்கிற ஒரு படங்கள்ல கூட பார்த்திருக்கலாம். நிறையவே இதை பத்தி ரெஃபரன்ஸ் இருக்குது. ஸோ அப்படி ஒரு எப்படி சொல்றதுன்னா இது அழிஞ்சு போயிருச்சு அப்படின்ட்டு சொல்லி வளர்க்கப்பட்ட நிறைய பேருக்கு இப்ப வந்து இது நிஜமாலுமே இருக்குது அப்படிங்கும்பொழுது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த உயிரினங்கள் வந்து கிட்டத்தட்ட ரொம்பவுமே வேட்டையாடக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த டயர்வுல்ஃபோட கூட்டத்துல 30 ஓநாய்கள் இருக்குமா. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு டயர்வுல்ஃப் வந்து 4 அடி இல்லாட்டி 6 அடி கிட்டத்தட்ட வளரும். அண்ட் அது மட்டும் இல்லாம இதோட ஜாவ்ஸும் டீத்தும் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்குமா. இதோட கடிக்கிற திறன் வந்து ஒரு எலும்பையே உடைக்கிற அளவுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்குமா. சும்மா ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க, 30 ஓநாய்கள் 4 அடிக்கு ஒவ்வொன்றும் இருக்கும். மனிதன் ஒருத்தன் மாட்டுனானா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அடிச்சு சாப்பிட்டு அப்படியே வலிச்சு நக்கிட்டு போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டெரிஃபையிங் ஒரு உயிரினத்தை தான் இப்ப ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. ஸோ இதை எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎன்ஏ சாம்பிள்ஸ் ஜீனம் எடிட்டிங் மூலியமா தான் இதை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிறிஸ்பர் அப்படிங்கிற ஒரு டிஎன்ஏ எடிட்டிங் டூல் மூலியமாவுமே இது சாத்தியமாயிருக்குது. இந்த கிறிஸ்பர் அப்படிங்கிற எடிட்டிங் டூல் வந்து ரொம்பவுமே எப்படி சொல்றதுன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஸோ இதை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுதான் அதை உருவாக்கியிருக்காங்க. டீப்பா போனோம்னா நம்மளுக்கே தலை சுத்திரும். அண்ட் இதை உருவாக்குறதுக்கும் ஒரு பேசிக்கான ஒரு டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் தேவையில்லை. அதை வந்து எங்கெங்க இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இடோஹா அப்படிங்கிற ஒரு இடத்துல 72,000 ஆண்டு பழமையான மண்டையோட வச்சும், ஒஹியோ அப்படிங்கிற இடத்துல 13,000 ஆண்டு பழமையான ஒரு பல்லோட டிஎன்ஏ சாம்பிள்ஸை வச்சும் இதை ரெண்டையுமே மெர்ஜ் பண்ணி தான் இப்போ நம்ம பார்க்குற டயர் உல்ஃபை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கம்ப்ளீட்டான ஒரு டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு உயிரினத்தை வந்து நம்மளால ரெசரெக்ட் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்பொழுது இன்னும் ஒரு சில நாளுகள்ல உள்ளி மேமத்தையே கொண்டு வந்துடுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது இப்ப பிறந்திருக்கிற டயர் உல்ஃபுக்கும் பேரும் வச்சிருக்கிறாங்க. உன்னோட பேரு ரெமுலஸ், இன்னொரு பேரு ரெமோஸ், இன்னொரு பேரு கலிஷியா. ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரி 3 குட்டிகள் வந்து உயிரோட இருக்குது டயர் உல்ஃப் அழிந்ததா சொல்லப்படுறது. இதெல்லாம் எங்க ப்ரோ வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியாது. ஏன்னா அந்த ஒரு இடத்த சீக்கிரட்டா தான் வச்சிருக்காங்க. ஏன்னா சிம்பிளா யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரில அரிதான உயிரினங்களை யாரு தான் விட்டு வைப்பா, குறிப்பா பணக்காரங்க. ஸோ அதனாலதான் இதை கொஞ்சம் சீக்கிரட்டாவே வச்சிருக்காங்க, எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் வராம இருக்கிறதுக்காக. அண்ட் அது மட்டும் இல்லாம இதை வெளியில விட்டாங்கன்னா இப்ப இருக்கிற ஃபுட் செயினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தே ஏற்படும். இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு கண்டிப்பா தெரியாது. எப்படியா இருந்தாலும் இதை ஒரு கண்காணிப்புக்குள்ளதான் வளர்க்கவே போறாங்க அப்படின்னாலுமே இதோட விளைவுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பா நம்மளுக்கு தெரியாது. இதோட அவங்க நிறுத்தவே கிடையாது. இது மட்டும் இல்லாம இன்னமும் ஒரு 2-3 உயிரினங்களை கொண்டு வரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல எனக்கு ரொம்பவுமே ஃபேவரட் ஆனது டோடோ பறவை அண்ட் டாஸ்மேனியன் டைகர். ஆக்சுவலா இது வந்து மனிதனால அழிக்கப்பட்ட உயிரினங்கள். இது ரெண்டுமே திரும்ப கொண்டு வராங்கன்னா உண்மையாலுமே சந்தோஷமான ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா மனிதன் மட்டும் அதை வேட்டையாடி அழிக்காம இருந்திருந்தானா இன்னும் வரைக்குமே அது உயிரோட தான் இருந்திருக்கும். சோ மனிதன் வேட்டையாட அழித்த உயிரினங்களை திரும்ப கொண்டு வர்றதுல பிரச்சனையே கிடையாது. பட் நேச்சரா செலக்ட் பண்ணி அழிச்ச உயிரினத்தை திரும்ப கொண்டு வரோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்குமே நம்ம அழித்த உயிரினங்களை நம்ம திரும்ப கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு எனக்கு படுது. அது மட்டும் இல்லாம மனிதன் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய உயிரினங்களை வந்து கம்ப்ளீட்டாவே வைப் அவுட் பண்ணியிருக்கான். ஸோ அது நம்மளுக்கே இன்னுமே சரியா தெரியல. அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு முதல் படியா இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல ஒரு பக்கத்து நல்லது அப்படின்னாலுமே இன்னும் சில பேர் வந்து இது வந்து ரொம்பவுமே நேச்சருக்கு அகென்ஸ்ட் ஆனது, ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, நேச்சரை செலக்ட் பண்ணி அடிச்ச விஷயங்களை வந்து நம்ம திரும்ப ரீக்ரியேட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அங்கிட்ட ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது எங்க போய் முடிய போகுது அப்படின்ட்டு யாருக்குமே தெரியல. அப்படி இருக்கும்போது பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பா சந்திக்கலாம்.